பிளாகர் வீக் உங்களுக்கு கொரியர்.
என்னதுயா இது? பாஸ் கிட்ட இருந்து வந்திருக்கா. அப்படின்னா இந்த வருஷத்தோட போனஸா தான் இருக்கணும். ஆகா, புது செல்போனு.
போன் எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு நேரம்?
சாரி முதலாளி, அது வந்து
உன்னோட சாரியை தூக்கி குப்பையில போடு. நான் இங்க இருந்து பணம் சம்பாதிக்கலாம்னு நினைச்சா உன்னை வச்சுட்டு ஒரு புல்ல கூட இங்க புடுங்க முடியல. இப்ப எதுக்காக இந்த போன் உனக்கு கொடுத்திருக்கேன்னா, நீ உன்னுடைய வேலையை ஒழுங்கா பார்க்கணும், உன்னோட வேலையை அதிகரிக்கணுங்கிறதுக்காக தான் இதை கொடுத்திருக்கேன்.
சரி சரி சரி.
போய் வேலையை பாரு.
அடே கிறுக்கு பயலே, எதுக்கு இவன் எப்ப பார்த்தாலும் நம்மகிட்டயே கத்திக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை நான் மட்டும் இவனுக்கு முதலாளியா வாய்ச்சேன். எதுக்கு நம்ம ரோசத்தை காட்டிட்டு நம்ம சம்பளத்தை வீணடிக்கணும்?
யாரு முதல்ல கீழே வரைக்கும் போறாங்கன்னு பாப்போம். ரெடியா?
வா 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 வா. ஏ ஏ ஏ ஏ ரெடியா இருக்கேன்.
தயாராயிரு. செட்,
பயமா இருக்கு.
கோ.
இல்ல நான் வரல.
Yeah yeah come on. Yeah. Woo woo. Wow. Bramble, கண்ணை திறந்து பாரு. முன்னாடி பார்த்து போ.
பயமா இருக்கு.
அங்க பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ
ஆ.
பிராம்பிள், உனக்கு ஒன்னும் ஆகலையே? ஏண்டா ஒரு வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டியா?
டேய் அண்ணா, இந்த மாதிரிலாம் பேசாதடா. நான் உன்னை விட ரொம்பவே திறமைசாலி, தெரியும்ல?
அங்க சத்தத்தை கேளுங்க. சத்தம் கேக்குதா உங்களுக்கு?
இது அந்த விக்கோட வேலைதான். வாடா தம்பி, அவனை ஒரு வழி பண்ணுவோம்.
யாரு எவரு வந்தாலும் மரத்தை வெட்டுவேன், நான் தன்னாலே சிரிப்பேன், டான்ஸ் ஆடுவேன், நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன்.
உங்க பாத்தியாவ மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ இன்னொரு மரத்தையே வெட்டிட்டானா அவன்?
அவனை தடுத்தே ஆகணும்டா.
ஆ
என்னது?
அது ரொம்பவே நல்லா இருக்கு.
பிராம்பிள், ஏ தம்பி, ஏ போதும் நிறுத்துறா. ஏய்
எதுக்குடா அண்ணா என்ன அடிச்ச?
ஹலோ, என்ன விஷயம் முதலாளி? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. ஆமாங்க ஐயா, நான் இங்கதான் இருக்கேன், வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த லாகர்விக்கு பாட்டு போட்டியை வச்சு யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை பாட்டு பாடுறவங்களோட பேசுவானோ? இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
கொஞ்சம் இரு தம்பி, அங்க பாரு. நாம எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்துட்டியா நீ?
அவன் மரம் வெட்டுறதை நிறுத்த தானே நம்ம வந்திருக்கோம். சரி, நீ அவனை பார்த்துக்கோ, நான் அந்த பாட்டு பெட்டி எடுத்துக்கிறேன். ஆனா அதை எப்படிடா பண்றது? டே அண்ணா, ஏதாவது சொல்லு.
எல்லாத்தையும் நான் தான் சொல்லணுமா? இப்ப கவனமா பாரு. ம்
எனக்கு புரிஞ்சிருச்சு, இருடா வரேன்.
தம்பி, நான் சொல்ல வந்த விஷயத்தை அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
யாரா அது? என் கண்ணு. ஏடா எப்ப பார்த்தாலும் என் கண்ணுலயே குத்துறீங்க?
ஆ, அப்படி போடு. லெஃப்ட் பஞ்சர் ஆக்கிட்டல, இப்ப ரைட் மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்க? குத்து.
ஏடா இன்னொரு கண்ணுலயே குத்துற?
எப்படி நான் மறந்தே போயிட்டேன் அந்த மேஜிக்கல் பாட்டு பொட்டி. நான் எடுத்துட்டேன். டேய் அண்ணா, வந்த வேலை முடிஞ்சதுடா, நான் போயிட்டு வரேன்.
டேய் பிராம்பிள், செயின்சாவை மறந்துட்டு போற பாரு. சரி விடு, நானே போய் அதை எடுத்துக்கிறேன். போடா.
ஏன் திமிரு பிடிச்ச கரடிகளா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் இப்படி பண்றீங்க? அந்த செயின்ஸா மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும்டா. என்னோட செல்போனு.
என்னடா பண்ற? அதை கண்டுபிடிச்சியா இல்லையா?
கொஞ்சம் பொறுமையா இரு தம்பி.
ஏய் ஹேய், எனக்கும் கொஞ்சம் காட்டுங்கப்பா, நானும் பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்றேன்ல. Come on please.
இது உடைஞ்சு போயிருக்குமோ?
உனக்கு ஒண்ணு தெரியல, குர்ரா. வா வா, ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடு ப்ளீஸ்.
Come on guys, என்கிட்ட ஒரு தடவை கொடுங்க.
ஒரே ஒரு பாட்டு பாடு.
பசிக்குதே. சரி வா சாப்பிடுவோம்.
சாப்பிடலாமா? இருடா, நானும் வரேன்.
ஆ ஆ ஆ. ஏய் நில்லுங்கப்பா, நானும் வந்துடுறேன்.
என்ன நின்றுச்சு? என்ன இது திடீர்னு சொல்லாம கொள்ளாம நின்னு போயிடுச்சு?
டேய் அண்ணா, அது உடைஞ்சிருச்சா?
ஏய் என்கிட்ட காட்டுங்க காட்டுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ, அட நம்ம விக்கு. ஆ, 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 ஆ.
ஏ குண்டு கரடிகளா, நான் தான் இப்ப வந்துட்டேன்ல, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடா.
ஏய் பெரியவனே சின்னவனே பெரியவனே சின்னவனே சொல்லுறது கேளுங்க.
ஓ
அது வந்து அது வந்து அந்த லாகர்விக் இங்க வந்துட்டான். அவனை போய் சீக்கிரமா பிடிங்க, சீக்கிரமா போய் பிடிங்க.
தெளிவா சொல்லு.
ஓ
ஆ, அவன் அந்த செயின்சாவை எடுத்துட்டு போயிட்டான். அவன் ஆரம்பிச்சிட்டான். நீங்க சும்மா நிக்காம அது என்னன்னு போய் பாருங்க.
என்ன? அப்ப இதுதான் அவனோட திட்டமா? நம்மள திசை திருப்பறதுக்காக இதை வச்சுட்டு அவன் மரத்தை வெட்டுறதுக்கு போயிட்டானா? நான் விடுவனா அதுக்கு?
ஏ லாகர்விக், எங்க இருக்க?
பிராமல், போய் அதை கொண்டு வா.
ஏன்டா நானே போகணும்? ஒன்னும் இல்லையே.
எங்க காட்டிங்க?
ஏ லாகர்விக், உனக்கு இன்னைக்கு என்னதான் ஆச்சு? எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்தா உரும்புவ? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன?
ஏய் பிராமல், என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
நான் கேள்வி கேட்கறல, எனக்கு ஏதாவது பதில் சொல்லு.
இப்பதான் நம்ம போனை வச்சு அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த சமயத்துல நம்ம வேலையை காட்டிடுவோம்.
இந்தா, இது உனக்கு தான்.
ஆ thanks தம்பி. ஹலோ சொல்லுங்க
என்ன சாதாரணமா அளவு சொல்ற? என் வாழ்க்கையில யாரும் இந்த அளவுக்கு மரியாதை குறைச்சலாம் அளவு சொன்னது இல்ல தெரியுமா? எவ்வளவு தைரியம் உனக்கு?
ஐயா. நீங்க என்னையா சொல்றீங்க?
சரி வேண்டாம், அதை அப்படியே விடு. இனி அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா உன் வேலை போயிடுச்சுல. இப்ப யாருகிட்ட வேணாலும் போய் கத்திக்கோ.
முதலாளி, நான் சொல்ல வர்றதை கேளுங்க ஐயா. என்னோட தப்பு எதுவுமே கிடையாதுங்க ஐயா. போன வச்சுட்டான். ரெண்டு பேரும் என் வேலைக்கே உழ வச்சிட்டீங்களடா. ஓடாதீங்கடா. என்கிட்ட சிக்காம நீங்க எங்கடா போயிடுவீங்க? ஆ முதலாளி ஃபோன் பண்றாரு.
ஆ ஆ
அதை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? மாமா கிட்ட குடு, உனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தரேன்.
ம் ம்
முட்டா பயல.
ஏ ஏ
அடேய், அதை ஒழுங்கு மரியாதையா குடுடா.
ஏய் லாகர்விக், இப்பதான் யோசிச்சேன், உனக்கு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கறது ஒண்ணும் தப்பு இல்ல.
முதலாளி. மிஸ்டர் அனிலு, அந்த போனை இங்க கொடுங்க ஐயா.
என்னது இப்ப நீ என்ன என்ன சொன்ன? லாகர்விக், என்னடா பண்ணிட்டு இருக்க? நீ என் பொறுமையை ரொம்ப மோசமா சோதிக்கிற.
ஐயா முதலாளி, என் போனை என்கிட்ட கொடுங்கடா.
என்ன?
பதில் சொல்றியா இல்லையா?
அத கொடுங்கடா,
என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னை கட் பண்ணிடுறேன்டா. என்னோட போனு நானே அதை வெட்டி புட்டனே, எல்லாமே போச்சே. அடே கரடி பயலுகளா, இன்னைக்கு உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா.
தம்பி ஓடியாந்துரு.
வாடா இங்க, நான் உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏ சாப்பாடு, நீ எங்க இருக்க? எங்க இருக்க? பாத்தியா மாமா உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஓ ஓ, உன்னைய சாப்பிடணும்னா எவ்வளவு பத்திரமா எடுத்து வச்சேன் தெரியுமா? என் வயிற்றுக்குள்ள போக ஆசைப்படுறல்ல? எஸ் யா, மாமா உன்னை லவ் பண்றா செல்லம். ஆஹா, ஆ உம் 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 உம். என்னடா இது இருக்கு? போலி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி என்னையே ஏமாத்துறீங்களாடா? கொஞ்சம் விட்டுருந்தா என்னடா ஆயிருக்கும்? வெறும் பன்னெண்டே நாள்ல உங்க இடத்துல ஃப்ரெஷ்ஷான தக்காளியை நீங்க வளங்க. அடடா, இது கேட்கறதுக்கே செம்ம ஐடியாவால இருக்கு. ஓ ஓ தக்காளி எல்லா இடத்துலயும் தக்காளி இருக்குதே. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை இதுதான்.
தேனு தேனு தேனு, ஏ தேனு, எங்க போய்கிட்டு இருக்க? வாங்க. ஏன் தேனு?
லா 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 லா
இந்த வாட்டி இந்த வெக்கு பையன் என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி பாப்போம்.
லா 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 ஓ லா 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 லா. வேலை முடிஞ்சுது. ரொம்ப நேரம் வேலையை பார்த்ததுனால குட்டியா ஒரு தூக்கத்தை போடுவோம்.
இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? போய் பயன்படுத்தி வந்துருவோம்.
தக்காளி, I love you.
என் கைய விடு. என் கைய விடுடா. என்னத்த கனவு கண்டுகிட்டு இருக்கான்? பைத்தியக்கார மாதிரி பண்றானே.
இன்னும் கொஞ்ச நாள்ல நல்ல சுவையா இருக்க ஜூசியா இருக்கிற தக்காளி பழமா நீ மாறிடுவ.
அட, அவங்க என்ன நட்டுக்கிட்டு இருக்கான்? அதை எங்கேயோ பார்த்த மாதிரி இல்ல இருக்கு. சரி, கிட்ட போய் பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல வாசனையாவும் நல்லா அழகாவும் இருக்கு.
கையை ஏறா முதல்ல. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த என் தக்காளியை பார்க்கும் போதே நினைச்சேன்டா நீ திருடுறதுக்கு வந்து உன் கையை வைப்பன்னு. வச்சுட்டியாடா? ஒழுங்கா போயிட்டு இல்லைன்னா சுட்டுருவேன்.
ஏன் கோவப்படுற? நான் இங்க இருந்து போலான்னு தான் இருந்தேன்.
திரும்ப நீ இந்த பக்கம் வந்தா உன்னை சுட்டு பொசிக்கிருவேன்.
என்ன இந்த அளவுக்கு கோவப்படுறான்? அவனை நம்ம சும்மா விடக்கூடாது. இங்க பாரு, இந்த காட்டுல என்ன வளர்ந்தாலும் சரி, அது எனக்கு தான் சொந்தம்.
அந்த திமிர் பிடிச்ச கரடிங்க இதுல வந்து கையை வைக்காம இருக்கிறதுக்கு நாம தான் ஏதாவது பண்ணி ஆகணும்டா. ஏற்கனவே அந்த கரடி தோத்து போய் போயிருக்கு. அப்ப திரும்ப வராம அவன் நிச்சயமா விட மாட்டான். விக்கு, நீ தான் புத்திசாலித்தனமா சூதானமா இருக்கணும்.
அந்த தக்காளி எல்லாம் நேரா என் வயிற்றுக்கு தான் வரப்போகுது. வந்துட்டல்ல லாகர்விக்கு, என்ன மன்னிச்சிரு, தயவு செஞ்சு மன்னிச்சிரு. நான் இப்பவே இங்க இருந்து போயிடுறேன். என்ன மன்னிச்சிரு, நான் போயிட்டு வரேன். இல்ல வரமாட்டேன். என்ன? என்னைய ஏமாத்திட்டானா? பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா அவன் பண்ணுவான்னு யாரு கனவு கண்டா? இப்பதான் எனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. லாகர்விக்கு இந்த வர இருடா. யோ யோ, இந்தா, இதோ வாங்கிக்க. என்ன தைரியம் உனக்கு? உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப இதை சாப்பிடுவோம். இது டேஸ்ட் எப்படி இருக்கும்? பார்க்கவே சுவையா இருக்க மாதிரி தான் இருக்கு.
அசையாத. நான் சொன்னா நீ கேட்கவே மாட்டலடா கரடி பயலே.
அச்சோ, இவன் நிஜமா வந்துட்டானே. இவனை என்ன பண்றது? ரொம்ப சோதிக்கிறான். ஆனா அதை நான் எடுக்காம விட மாட்டேன்.
இலை பிராயரு, இந்த இடத்துல இந்த விக்கு இருக்கிற வரைக்கும் உன்னால என் தக்காளி கிட்ட வரவே முடியாதுல.
அந்த விக்கு எங்க காணோம்? நல்லா கொரட்டை விடுறா, கொஞ்ச நேரத்துக்கு தொல்லை இருக்காது. இப்ப எடுத்து சாப்பிட்டுருவோம். தக்காளி இந்த வந்துட்டு. ஓ இதை விட பெருசாவும் இருக்கா? நல்லா இருக்கு. லாகர்விக்கு. ஓ, நம்மள பயமுறுத்துறதுக்கு வச்சிருக்கிற சோள காட்டு பொம்மை.
என்ன அடையாளம் தெரியலையாடா உனக்கு?
ஆஹா, தக்காளி என் வயிற்றுக்குள்ள இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். பின்னாடி சரி, நாம கண்டினியூ பண்ணுவோம். தக்காளி என் வயிற்றுக்குள்ள இருந்தா நல்லா. தக்காளி எனக்கு பிடிக்கும், தக்காளி எனக்கு ரொம்ப பிடிக்கும், தக்காளி பிடிக்கும். ஓ, இதுவரை நான் பார்த்ததுலயே பெரிய தக்காளி. பார்க்கவே அழகா இருக்கே. அப்ப நான் உன்னை வாயால கடிச்சு என் வயிற்றுக்குள்ள அனுப்புறேன்னா இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும்.
சிக்கினி என்கிட்ட உன் கைய மேல தூக்குடா. என்ன தைரியம்டா உனக்கு? மரியாதையா தக்காளிகளை கீழே வைடா. வையுங்கிறல்ல. என்ன என்கிட்டயே விளையாடலான்னு பாக்குறியாடா? வாடா சண்டைக்கு. என் பொறுமையை சோதிக்காத, சொன்னா கேளு. ஒழுங்கா நேரம் நில்றா, நில்லுங்கிறல்ல. இல்லை, உன் கையை தூக்கி மேல வைடா, சீக்கிரம்டா.
டாடா.
என் திமிரு பிடிச்ச கரடி உன்னை பிடிக்காம விட மாட்டான்டா. இப்ப சிக்கினியாடா என்கிட்ட. ஓ,
ஒரு வழியா அவங்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு.
என்னோட தலை.
உனக்கு ஒண்ணு தெரியுமா விக்கு? இது வரைக்கும் நீ எத்தனை மரத்தை வெட்டியிருப்ப? அதுக்காக இந்த தக்காளிகளை நான் கொண்டு போறேன், என்ன சரியா?
என்னோட தக்காளி.
ஐயா.